எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே என்கிறார் கவிஞர் புலமைப்பித்தன். குழந்தை வளர்ப்பில் அன்னையுடன் இணைந்து அரசும் தன்னுடைய பங்களிப்பினை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுக்கான எதிர்காலமாக பார்க்கும் குழந்தை வளர்ப்பில் அதீத அக்கறை காட்டி வருகின்றனர். இந்த அன்பிற்கு சற்றும் குறையாமல் அங்கன்வாடி மையங்கள் 2 வயது முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளின் முன்பருவ கல்வியை உறுதி செய்து வருகின்றன. சேலம் ஊரக வட்டாரத்தில் உள்ள 150 அங்கன்வாடி மையங்களும் குழந்தை நேய மையங்களாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த மையங்களுக்கு வருகை தரும் 3000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி, சுகாதார பழக்கங்கள், சிறு விளையாட்டுகள் மூலம் பாடல் பயிற்சி, ஊட்டச்சத்து மிக்க உணவு வழங்குதல், ஓவியம் வரைதல், உணவை வீணாக்காமல் உண்ண கற்றுக் கொடுத்தல் என தாங்கள் பெற்ற குழந்தைகளைப் போல அன்னையாகவே மாறி அங்கன்வாடி பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர்.
விளையாடுறதுக்குள்ளே நாங்கள் வந்து இணை உணவு சத்து மாவு கொழுக்கட்டை ஒரு நாளைக்கு 50 கிராம் கொடுக்கணும். நாங்கள் 25 கிராம் 25 கிராமாக பிரித்து காலையில் வந்த உடனே கொடுத்துருவோம். திருப்பி வீட்டுக்கு போகும்போது மீதி 25 கிராமுக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, காயெல்லாம் தள்ளி தள்ளி வைப்பாங்க. இங்கே நாங்கள் குழந்தைக்கு அந்த காயோடு சேர்த்து ஊட்டச்சத்து மிக்க உணவாக கொடுத்துருவோம். குழந்தைங்க கூட இருக்கிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் நான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குழந்தைங்களோட எதிர்கால ஆரம்பமே எங்ககிட்ட இருந்து தாங்கிறப்ப எனக்கு இன்னும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கும்.
ஊட்டச்சத்து வழங்குவதுடன் குழந்தைகளின் உயரம், எடையை அவ்வப்போது கணக்கிட்டு அதற்கேற்ற வகையில் அவர்களின் வளர்ச்சியும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் 60,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் முன்பருவ கல்வியை ஊட்டச்சத்துடன் பயின்று வருகின்றனர். புரோட்டீன் நிறைந்த உணவுகள் நாள்தோறும் வழங்கப்படுவதுடன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து கிடைப்பது உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா.
6 நாளுக்குமே 6 வகையான ஃபுட்ஸ் இருக்குது. ஃபுட்டு எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக பேலன்ஸ்டான டயட் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது இல்லாமல் அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் வந்து மந்த்லி அவங்க ஹைட் வெயிட் எடுத்து அதில் வந்து அவங்களுடைய க்ரோத் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிட்டு வருவாங்க. இதில் ஏதாவது டீவியேஷன் இருந்துச்சு, குழந்தைங்க டீவியேட் ஆகி அண்டர் வெயிட்டில் வராங்க அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன் எஜுகேஷன் மதர்ஸ்க்கு கொடுப்போம், அவங்களுடைய ஃபேமிலிக்கு கொடுப்போம். அதுக்கப்புறமும் அவங்களதுல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து தெரப்பியூட்டிக் பிஸ்கெட்ஸ்னு கவர்மெண்ட்லேருந்து வரும். ஸோ அந்த தெரப்பியூட்டிக் பிஸ்கெட்ஸ் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வரப்போ கிராஜுவலான இன்க்ரீஸ் இருக்கும்.
நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் இன்றைய குழந்தைகள் நலமுடனும் வளமுடனும் வளர்வதை போஷன் அபியான் திட்டம் சேலம் மாவட்டத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகிறது.
சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்துடன் வளர்வதை போஷன் அபியான் திட்டம் உறுதிப்படுத்தியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.